ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மவானிகள் வீடு. தனுசு ராசிக்கு இந்த வீடியோ பதிவில் புதுசாக ஒன்று சொல்ல போகிறேன். ஏற்கனவே பழசு தான், பட் அதை பற்றி நான் வீடியோ போடவே இல்லை. நவக்கிரகங்களில் ஒன்பது பேர் இருக்கிறாங்க. சூரிய, சந்திர, செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இவங்க போக இன்னொரு கிரகம் இருக்குது, மாந்தி, பத்தாவது கிரகம். மாந்தி ஒரு முக்கியமான கிரகம் தான். சனி பகவானுடைய புத்திரன். நம்ம காலண்டரில் குளிகன் பார்க்குறோம் பார்த்தீங்களா, குளிகன் நேரம்னு போட்டிருப்பாங்களா, அவர் தான் மாந்தி. அவர் ஜனன ஜாதகத்தில் இருப்பார். சில நிறைய ஜோதிடர்கள் அதை குறிப்பிடுறது இல்லை. ஆனால் மாந்திக்கு பலன் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தான் அதை பெரும்பாலும் பார்க்குறது இல்லை. கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் பார்க்குறாங்க. மாந்திக்கு சில பலன்கள் இருக்குது, முக்கியமாக பலன்கள் இருக்குது. அவர் ஏன் கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, அவருக்கு தசாபுத்தி வருடங்கள் கிடையாது, அதனால் அவர் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. பட் அவர் ஜாதகத்தில் இருந்துட்டு சில நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் கொடுப்பார். அது தவிர்க்க முடியாது. மாந்தி கொடுக்குற பலன்கள் வந்து தவிர்க்க முடியாதவை. அவர் வந்து ஆவி உலக தலைவன். அவரை பற்றி நான் வீடியோ போடலை, நான் இது வரைக்கும் சொல்லலை, பலன்கள் சொல்லலை. ஏன்னா மாந்திக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிடுவார். அதுபோக அவருக்கு வந்து கன்னி வீடு சொல்கிறாங்க. கன்னி, மகர, கும்பம்ங்கிறது அவருக்கு வந்து பிடித்த வீடு அப்படி சொல்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே மாந்திக்குன்னு தசா புத்தி பலன்கள் இல்லாதனால அவர் யாரும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அவர் கிரக பயிற்சி இதை பற்றி எதுவும் போடுறதும் இல்லை. ஆனால் மாந்தி வந்து ஒரு தவிர்க்க முடியாத கிரகம்தான், எல்லா ஜாதகத்திலையுமே இருப்பார். ஆனால் ஜோசியரை வந்து குறிக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து ஜா மாந்தியை பார்ப்பேன். இப்போ எனக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கும்போது, நேரில் அனுப்பும்போது, நான் சிஸ்டத்தில் ஜாதகத்தை எடுக்கும்போது மாந்தி இருக்கும். மாந்தி வந்து எந்த வீட்டில் இருக்கிறாரு, என்ன தொடர்பில் இருக்கிறாரு, அவர் பார்க்குற வீட்டுகள் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்லுவேன். கரெக்டாக தான் இருக்குது. சரியா? மாந்தி தொடர்பு ஒரு ஜாதகருக்கு அந்த தசாநாதனுக்கு இருந்துச்சுன்னா அந்த தசை நல்லா இருக்காது. மாந்தி பார்க்க கெடு பார்வை தான். மாந்தி வந்து சனி பகவான் மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். அதுபோக வந்து மாந்தி நின்ற நாதன், மாந்தி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு நாதனும் மாந்தி மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார், சனி பகவான் மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். சரியா? இப்படி சில சூட்சுமங்கள்லாம் ஜோதிடத்தில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தா பலன் வந்து சொல்ல முடியும். நீங்கள் நினைக்கிறீங்க, என்னப்பா ஒம்பது கிரகத்தை எங்களால் சமாளிக்க முடியல, இதில் வேறு நீ புதுசாக ஒரு பத்தாவது கிரகம் சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் இருக்குது, இல்லாததை நம்ம சொல்லலை. பட் இவ்வளோ நாளாக நான் சொல்லலை, அதை பற்றி வீடியோ போடலை. அதை தனுசு ராசிக்கு தெரியப்படுத்துவோம், அதனால தான் இந்த வீடியோ பதிவை நான் போடுறேன். மாந்தி வந்து ஜாதகத்தில் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து என்னென்ன பலன்கள் கொடுப்பாருன்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது போக வந்து மாந்தி வந்து ஆவி உலக தலைவன். அதாவது இறந்த பின்னாடி மனிதர்கள்லாம் வந்து ஆவி உலகத்தில் இருப்பாங்க. அது ஒரு உலகம் உலகம் இருக்குது, ஆவி உலகம்னு இருக்குது.
நம்பினவர்களுக்கு நடராஜன். அது மாதிரி நம்பிக்கை இருந்தால் தான் இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் இருக்குது. நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு இருக்காங்க. அது மாதிரி தான் மனித வாழ்க்கையில் சில இது இருக்குது, அமானுஷ்ய சக்திகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு ஒட்டுமொத்தமாக தவிர்க்க முடியாது. அந்த ஆவி உலகத்துக்கு தலைவன் வந்து மாந்தி தான். மாந்திக்கு வந்து வழிபாடு ஆஞ்சநேயர் தான். சரியா, நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோவை கேட்குறாங்கன்னு தெரியல, என்னடா மாந்தியை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நீ கேட்குறவங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், மாந்தி பிரச்சனை இருக்குது, மாந்தியால் நான் அவசரப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து ராகு திசை, குரு திசை, சனி திசை நடக்குது. மாந்தி பார்வையில் ராகுவோ குருவோ சனியோ வந்துட்டாங்கன்னா அந்த தசை வந்து கூடுதல் மோசமாக இருக்கும். தசை வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா மாந்திக்கு பார்வை இருக்குது, ரெண்டாம் பார்வை, பன்னெண்டாம் பார்வை, ஏழாம் பார்வை. தான் வீட்டிலேருந்து தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க கிரகத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்துல இருக்க கிரகத்தை பார்ப்பார், பின்னாடியும் பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்துல இருக்க கிரகத்தையும் பார்ப்பார். இப்போ ரா மாந்தி பார்வைக்கு இந்த ராகு சனி குரு வந்துட்டாங்கன்னா அவங்க தசை அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா மாந்தி பார்த்துச்சுன்னா அந்த இடம் வந்து நல்லபடியாக இருக்காது, அந்த கிரகம் வந்து ஒரு நிலையில் நல்ல பலன்கள் கொடுக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. சரியா, ஆஞ்சநேயர் வழிபாடு சகல விமோச்சனத்தையும் தரும். ஓகே, இப்போ மாந்தி வந்து லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் சார் அப்படின்னா, நீங்கள் ஜனன ஜாதகத்தை தெரிஞ்சு வச்சுருக்கணும். சில பேருக்கு லக்கணத்திலே மான்னு போட்டிருப்பாங்க, அந்த காலத்து ஜாதகத்திலலாம் இருக்கும், மாந்தியை குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ வர சில ஜோதிடர்கள் யாருமே அதை குறிப்பிட்றது இல்லை. ஆனால் நான் அதெல்லாம் மென்ஷன் பண்ணத்தான் செய்கிறேன். ஏன்னா தவிர்க்க முடியாதுல்ல, அதை வந்து உள்ளதை ஏற்றுக்கணும், எதையுமே எலிமினேட் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் நல்ல ஒரு ஜோதிடருக்கு அழகு. இது வேணும் அது வேண்டாம்னு சொல்லக்கூடாது. ஓகே, அப்பேற்பட்ட மாந்தி வந்து லக்கணத்தில் இருக்கிறார் சார் அப்படின்னா, லக்கணத்தில் மாந்தி இருந்தாலே அந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் என்னென்னா கொஞ்சம் சோர்வாக இருப்பார். சரியா, அவர் வந்து கொஞ்சம் சோர்வாக தான் இருப்பார், எதுலேயும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க மாட்டார், கொஞ்சம் எதுலேயும் தாமத புத்தி இருக்கும். சரியா, தாமத புத்தி இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆள் பார்க்க அவலட்சணமாக இருப்பார், முகத்தை பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு தீட்சணியமாக இருக்காது. அதுபோக வந்து மாந்தி லக்கணத்தில் இருந்தாருன்னா ஊனம் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் ஊனம் இருக்கும், ஊனம் உடம்புல ஒரு அங்ககீனம் இருக்கும். அது வந்து மற்ற கிரக நிலையில் பொறுத்து தான் எந்த பார்ட் வீக்காக இருக்குன்னு சொல்ல முடியும். சூரியன் சரியில்லைன்னா கண்ணு பிரச்சனை இருக்கும். சரியா, சனி பகவான் சரியில்லைன்னா எலும்பு பிரச்சனை இருக்கும். செவ்வாய் சரியில்லைன்னா ரத்த பிரச்சனை இருக்கும், ரத்த சோகை இருக்கும். இப்படி மற்ற கிரகங்கள் வீக்காக இருந்து மாந்தியும் அந்த லக்கணத்தோட தொடர்பு இருந்தாருன்னா அதோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். கெட்ட குணநிலை இருக்கும், கெட்ட நண்பர்கள் சேர்க்கை இருக்கும். லக்கணத்தில் மாந்தி இருந்தாருன்னா ஆள் பேர் கொஞ்சம் பந்தா பருவலையாக இருப்பாங்க, கொஞ்சம் பகட்டாக இருப்பாங்க, தன்னால் முடியாததை முடியும்னு சொல்லிட்டு ஊரை நட ஏமாற்றிட்டு இருப்பாங்க. மனதில் வந்து உள் மனதில் வந்து கொடூரமான சிந்தனைகள் இருக்கும். இவங்களுடைய சகவாசம் வந்து மற்றவங்களுக்கு எரிச்சலை தரும். சரியா, ஆனால் வயிறு நிறைய நல்லா சாப்பிடுவாங்க, சாப்பாட்டில் மன்னனாக இருப்பாங்க, சாப்பாட்டு ராமனாக இருப்பாங்க, முரட்டு சுபாவம் இருக்கும், தேக ஆரோக்கியம் கொஞ்சம் குண்டாக தான் இருக்கும், ஒபிசிட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உடல் உபாதைகளும் இருக்கும், மறைமுக நோய்களும் இருக்கும்.
வெக்கப்படவே மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை வெட்டி போகாமல் வீட்டில் உட்காந்து சாப்பிடுவாங்க. என்ன சொன்னாலும் ரோசம் வெக்கம் இருக்கவே இருக்காது. சரியா? குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருப்பாங்க. சரியா? இருந்த போதிலும் லக்கணத்தில் மாந்தி இருந்தாருன்னா தேவைக்கு பொன் பொருளை கொடுத்துருவார். இவங்களை யாரும் எலிமினேட் பண்ண முடியாது. அதான் மாந்தியோட இப்போ ஸ்பெஷாலிஸ்டே. அதான் லக்கணத்தில் இருந்தாருன்னா அந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க வந்து யாரும் எலிமினேட் பண்ண மாட்டாங்க. பத்து திட்டு திட்டினாலும் வேறு வழி இல்லைன்னு வச்சு இவங்க கூட சேர்ந்து காலத்தை கடத்துவாங்க. அதுபோக மாந்திக்கு வந்து சுபகிரகங்கள் பார்வை இருந்துச்சுன்னா அவருக்கு கெடு பலன்கள் குறையும். சுக்கிரன் பார்வையோ இல்லைன்னா குரு பார்வையோ இல்லைன்னா மற்ற கிரகங்களோட சேர்ந்து சுபகிரகங்கள் தனித்து போதம் கூட சேர்ந்து இருந்தாலும் ஓரளவு கெடு பலன்கள் குறையும், ஒரு நல்ல இயல்பு நிலையில் இருப்பார். அதுபோக மாந்தி மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்கள் கொடுப்பார். லக்கணத்தில் இருந்து, சரியா, லக்கணத்தில் இருந்து மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுப்பார். சரி, அடுத்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாம் இடத்துல மாற்றி இருந்தாருன்னா பேச்சு நல்லா இருக்காது, மோசமாக பேசுவாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்கும். சரியா? நஷ்டம் தான் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப நஷ்டத்தை சந்திப்பாங்க. கையில் காசு பணம் நிற்காது. காசு இருந்தாலுமே கருமையாக இருப்பாங்க. சரியா? குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் சோதனமாக தான் இருக்கும். விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. வாயை திறந்தாலே சண்டையில் போய் தான் முடியும். அது நல்லா இப்போ இல்லைன்னு சொல்ல முடியாது. சரியா? அதுமாதிரி ஜாதகன் வந்து எப்போ பார்த்தாலும் கஷ்டத்தில் தான் இருப்பான். காசு பணம் அந்த அளவுக்கு இருக்காது. காசு அப்படி சம்பாதித்தாலுமே கண்ணுக்கு எதிரிலே காலத்திலே கரைஞ்சிரும். சில பேர் நல்லா சம்பாதிப்பாங்க, வாழ்நாளே எல்லாத்தையும் இழந்துட்டு போயிடுவாங்க. அப்பேற்பட்ட அமைப்பெல்லாம் ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறது தான். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற மாட்டாங்க. இந்த அமைப்பு இருக்க தான் செய்யும். அதுபோக மாந்தி வந்து பார்க்குற இடமும் பாலாகும். மாந்தி வந்து தான் இருக்க தான் இடத்துல ஒரு இடத்துல இருந்தாருன்னா முன்பின்ன ரெண்டு இடத்தையும் பார்ப்பார். ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அது பெரிய பின்னடைவு. மாந்தி வந்து இருக்கிற கிரகத்திலேயே மோசமான கிரகம்னு ஏன் சொல்கிறோம்னா, தான் எந்த இடத்துல இருக்காரோ அந்த வீட்டுக்கு முன்னாடி வீடையும் பார்ப்பார், பின்னாடி வீடையும் பார்ப்பார். தலையும் பிடிப்பார், வாழையும் பிடிப்பார். இப்போ அவர் வந்து லக்கணத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் இடத்தையும் பிடிப்பார், பன்னெண்டாம் இடத்தையும் பிடிப்பார். ஸோ அவர் இருக்கிற இடம் வந்து அப்படியே வந்து அரெஸ்ட் ஆயிரும். இப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, அந்த லக்கணாதிபதியோடு இருக்கிறாரு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை வரும். எப்படின்னா அவர் பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார், ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். சரியா? இது இது மாதிரி அமைப்பெல்லாம் கொண்டு வருவார். அதை வந்து பந்தன யோகம்பாங்க. பந்தன யோகம்னா சிறைப்படுறதால் லக்கணாதிபதி கூட சேர்ந்து அவர் வந்து லக்கணாதிபதி கெடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் தனுசு ராசி மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல அமைப்பு இல்லை. சரியா? ரிஷபத்தில் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல மாந்தி இருந்தாலுமே அவர் வந்து செவ்வாய் கூட சேர்ந்து இருந்தாருன்னா கெடுத்துருவார். செவ்வாய் லக்கணாதிபதியை கெடுத்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சிறைப்படல் இருக்கும். சரி, ஆறாம் இடம் வந்து வம்பு வழக்கு பிரச்சனை, லக்கணாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால ஏதோ வம்பு வழக்கு பிரச்சனை போய் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஜெயிலு இப்படின்னு ஒரு அமைப்பை கொடுத்துருவார். சரியா? அது வந்து தசையில் கொடுப்பார், செவ்வாய் திசையில் கொடுப்பார். சரியா? செவ்வாய் திசை நடக்கும்போதோ இல்லைன்னா செவ்வாய் புத்தி நடக்கும்போதோ அந்த தண்டனையை கொடுத்துருவார். ஸோ இப்படி பலன்களை கொடுக்குறதுல அவருக்கு நிகர் அவரே. அதெல்லாம் செய்வார். இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. மாந்தியுடைய சூட்சும காரியங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் மாந்தி வந்து அந்த ஒரு மாயன் மாதிரி தான், மாயமாக இருந்து சில காரியங்களை செய்வார். ராகு ஒரு வகை தோற்றம் உண்ட கிரகமாக இருந்தாலுமே மாந்தி வந்து சில கர்ம பலன்களை கொடுக்க தான் செய்வார். சரியா? அதையும் இந்த ப இதில் சொல்கிறேன், அடுத்தடுத்து சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க.
ஏன்னா முக்கியமான வீடியோ இது, வாழ்நாள் முழுக்க நீங்கள் வச்சுக்கலாம். ஜனன ஜாதகத்தில் மாந்தி எப்படி இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் இருக்கும். சரியா? வாழ்நாள் பலன்களை அப்படியே கொடுப்பாரு. அதுபோக சிலருக்கு வந்து மாந்தி ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா வீண் பொருள் விரயம் இருக்கும், கண்கள் எதனாச்சும் பிரச்சனை இருக்கும், கண்கள் கண்ணாடி போடுற மாதிரி இருக்கும். இப்படி ரெண்டாம் இடத்துலேருந்து சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா ஆள் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. மூன்றாம் இடம் வந்து உபயசேன ஸ்தானம், தைரிய வீரிய காரியஸ்தானம். இருந்த போதிலும் நல்ல உறவு இருக்காது. சரியா? நல்ல உறவு இருக்காது. தனிப்பட்ட முறையில் ஆள் நல்லா இருப்பாங்க, ஜெயஜாண்டிக்காக இருப்பாங்க, மற்றவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுல கெட்டிக்காரனாக இருப்பாங்க. இருந்த போதிலும் உடன்பிறந்த சகோதர விஷயத்தில் நல்ல ஒரு இணக்கம் இருக்காது, உணர்ச்சி வசப்படுவாங்க, கோபக்காரனாக இருப்பாங்க, மற்றவங்க பேச்சை அசட்டை செய்வாங்க. இப்படி சில அசுப குணங்கள் இருக்கும். இருந்த போதிலும் மற்றவங்களை கவருவாங்க, அட்ராக்ஷன் இருக்கும் இவங்ககிட்ட. சரியா? இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா உள்ளூரில் நாட்டாமையாக இருப்பாங்க, பஞ்சாயத்து போர்டு தலைவர் நாட்டாமை, அதுபோக அரசியல் தொடர்புகள், வட்ட செயலாளர், கன் கவுன்சிலரு, இந்த உள்ளூருக்குள்ளே வந்து ஒரு பத்து பேர் கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. உள்ளூர் பிரச்சனை இவங்க தான் வருவாங்க. உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ் இன்ஃபார்மராக இருப்பாங்க. இதெல்லாம் சில காரியங்கள் பண்ணிவிட்டு உள்ளூருக்குள்ளே தன்னை பெரிய ஆளை காட்டிகிட்டு இருக்கிறதுலாம் மூணாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க செய்வாங்க. உடலமைப்பு உறவு நல்லா இருக்கும், தைரியம் துணிவு இருக்கும், கொஞ்சம் லீடிங்கும் பண்ணுவாங்க, மற்றவங்களை வழிநடத்த போகிறதுல ஒரு இது இருக்கும். புதிய முயற்சிகள் எதனாச்சும் காரிய அனுகூலம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், சில வெற்றிகளும் பண்ணுவாங்க. ஸோ மூணாம் இடத்துல இருக்க மாந்தி ஜாதகரை காப்பாற்றிடுவார். சில வழியில் சில பிரச்சனைகள் இருந்தாலுமே ஜாதகர் அவர்களை காப்பாற்றி நல்ல நிலைமை கொண்டு போயிடுவார். ஸோ மூணாம் இடத்துல மாந்தி இருக்கலாம். அடுத்து நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல இருந்தால் தாயாரை பாதிப்பார். சரியா? தாய்க்கு நல்லா இருக்காது. ஆனால் இவங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு யோகம் இருக்கும். வாழ்க்கையில் செகண்ட் பார்ட்டி நல்ல ஒரு யோகக்காரனாக போயிடுவாங்க. இருந்தாலும் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் அலைச்சல் இருக்க தான் செய்யும். சுத்துப்பத்தில் சில தடங்கள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும். சுருக்கமாக சொன்னோம்னா துரதிருஷ்டம் இருக்கும். ஏன்னா சுகஸ்தானத்தில் இருக்கனால சுகப்பட மாட்டார்கள், துரதிருஷ்டம் இருக்க தான் செய்யும். நிம்மதியற்ற அமைப்பு, தேக ஆரோக்கிய பிரச்சனை, வீடு மனை பிரச்சனை, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். தாயாரோடும் தாயாதியோடும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. தாய் வழி உறவு அந்த அளவுக்கு சுகமாக இருக்காது நாலாம் இடத்துல மாந்தி இருந்தாங்கன்னா. அடுத்து ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் வந்து அதிர்ஷ்டஸ்தானம், புத்திரஸ்தானம், மந்திரஸ்தானம். இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்க பிறந்தவர்களுக்கு வந்து கவலை இருக்கும், எது இருந்தாலும் ஏமாற்றம் இருக்கும், தொட்ட காரியம் தடங்களாகும், நிலையில்லாத ஒரு புத்தி இருக்கும், மனதை அடிக்கிறத மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஸ்டெடி மைண்டே இருக்காது. சரியா? இதெல்லாம் வந்து இப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக மாந்தி இருக்கிறவங்களுக்கு இந்த குணங்கள்லாம் இருக்கும். சரியா? மாந்தி வந்து சுபத்துவம் இல்லாமல் பாவப்பட்டு அந்த அந்த இடத்துல இருந்தாருன்னா இந்த பலன்களை நிச்சயமாக கொடுப்பாரு. நீங்கள் அதை ஃபீல் பண்ணலாம். சரியா? அந்த அமைப்பு இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி இவங்க வந்து ஒன்றை வேண்டாமாங்க, மறுநாள் அதை வேண்டாமாங்க, அதாவது இது வேணும் இது வேண்டான்னு சொல்ல சொல்கிறதுல தீர்க்கமாக இருக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு பேசிகிட்டே போவாங்க. மனநிலையும் சிக் ஒரு ஈவனாக இருக்காது. இவங்களை நம்பி எதுவும் செய்யவும் முடியாது. சரியா?
கையில் காசு பணம் இருக்காது. இருக்கிற பொருளை தொலைச்சிக்கிட்டு அம்போன்னு நிற்பாங்க. சாமி இல்லைம்பாங்க, சாமியாவது பூதமாவது அப்படின்ட்டு சாமி இல்லைன்ட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு மதப்பற்றும் இருக்காது. பெண்கள் மேலே ஆசை, தீராத ஆசை முகம் இருக்கும். அதே மாதிரி பெண்கள்கிட்ட அடிமைப்பட்டு கிடப்பாங்க. கோவலன் எப்படி மாதவி கிட்ட கிடந்தானோ அது மாதிரி அடிமைப்பட்டு இருக்கிற சொத்து பத்தம் அழைச்சி கிடப்பாங்க. அதனால் மனநிலை பாதிப்பும் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் தோஷமும் இருக்கும். குறைந்த வயசில் கண்டம் இருக்கும். நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு எதனாச்சும் ஒரு கண்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாந்தி நின்ற வீட்டின் தசாபுத்தி நடந்துச்சுன்னா அந்த தசாநாதனுடைய தசாபுத்தியில் வந்து அந்த கண்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி இவங்க வந்து முறையற்ற இன்பம் இருக்காது. சரியா? சுயமாக எதையும் செஞ்சுக்கிட்டு அதுபடி போயிட்டு இருப்பாங்க. உறவும் நல்லபடியாக இருக்காது. முறையற்ற உறவு முறையில் இருப்பாங்க. சுய இன்பம் காண்பதில் கெட்டிக்காரனாக இருப்பாங்க. ஓகே, இந்த ஐந்தாம் இடத்துல மாந்தி இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படாதுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியம். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானங்கிறது ரொம்ப முக்கியம். அதிர்ஷ்டஸ்தானம், மந்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். ஒரு மனிதனை மனிதனாக வாழ வைக்கிறது வந்து அஞ்சாம் இடம் தான். அதைத்தான் கோணம் அப்படிங்கும். அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்துல பாபகிரகங்கள் இருந்தாலே அந்த ஜாதகம் வந்து கீழே விழுந்துருச்சுன்னு அர்த்தம். சரியா? அந்த ஜாதகம் வந்து தூக்கி நிப்ப நிப்ப நிப்பாட்ட முடியாது. அந்த ஜாதகரை தூக்கி நிப்பாட்ட முடியாது. இந்த இடத்துல தான் நிறைய பேர் வந்து பலவீனம் அடைகிறாங்க. சரியா? நிறைய பேருக்கு சில பலன்கள் நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்னா அது காரணம் வந்து அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் வீக்காக இருக்கும். அஞ்சு ஒம்பது கூடியவர்களும் வீக்காக இருப்பாங்க. ஓகே, அடுத்து ஆறாம் இடத்துல மாந்தி இருக்கலாம். சரியா? இருந்தாலும் சில அசுப பலன்களை கொடுப்பாரு. இவங்க வந்து சுற்ற நட்புக்கிட்ட கொஞ்சம் பகைவாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கையை ஓங்குவாங்க. வம்பு சண்டைக்கு போகிறதுல கெட்டிக்காரனாக இருப்பாங்க. துணிச்சலான ஆளாக இருப்பாங்க. ஆள் கொஞ்சம் தெனாவட்டான ஆளாக தான் இருப்பாங்க. இவங்களை பார்த்தாலே ஊர் வம்பு எவனும் எடுக்க மாட்டானுங்க. இவங்ககிட்ட பிரச்சனை வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு ஆளை பார்த்தா ஓடுவாங்க. அந்த அளவு இருக்கும். கொஞ்சம் மந்திரம் மாந்திரம்லாம் தெரியும். சரியா? கொஞ்சம் மந்திர தந்திரங்கள்லாம் ஈடுபடுவானுங்க. கொஞ்சம் பூசாரி வேலையும் இருக்கும். சரியா? மந்திர தந்திர பூசாரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஓரளவு சில இதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதனால சமூகத்தில் ஒரு பேர் இருக்கும், அந்தஸ்து இருக்கும். சில பூசாரி இருக்காங்கல்ல, ஊரில் பார்ப்பாங்க, அந்த சாமியார் இந்த சாமியார் இருப்பாங்க. அவங்களாம் சில மந்திர தந்திரம் பண்ணிவிட்டு பப்ளிசிட்டியாக இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் ரெண்டு அரசியல்வாதி போயிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த சாமியாருக்கு வந்து புகழ் வந்துடும். இன்னார் போய் பார்த்தாரு அந்த சாமியாருக்கு பாப்புலாரிட்டி வந்துருச்சுன்னு. அந்த பாப்புலாரிட்டி வர்ற சாமியாருக்கு ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல மாந்தி இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பெண்ணுமே இவங்களை விரும்புவா. சாமியார்கிட்டலாம் நிறைய பெண்கள் போய் மாட்டிக்கிறது காரணமே வந்து அந்த ஒரு ஏதோ ஒரு மந்திர சக்தி அவங்ககிட்ட இருக்கும். ஏதோ ஒன்று சொல்லி சுக்குப்பொடி போட்டு மயக்கிறதுல கெட்டிக்காரனாக இருப்பாங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும், ஆரோக்கியமான வாழ்வு இருக்கும், நல்ல ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை தான் பார்க்கப்படுகிறது. இவங்களோட வாழ்க்கை முறை ஒரு மாதிரியாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் இவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்க. ஓகே, ஏழாம் இடத்துல கலசர தானம். கலஸ்தரத்தில் வந்து மாந்தி இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை. கணவன் மனைவிக்கு வந்து பிரச்சனை தான் கொடுக்கும். வாக்குவாதம் அதிகமாக இருக்கும், வாய் சண்டை இருக்கும், வீண் விவாதங்கள் இருக்கும். சரியா? ஒரு நியாயமான தர்மமான நீ நியாய நீதிகளுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு சட்டத்திட்டத்தை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் இருப்பாங்க.
அதுபோக சில ஆண்கள் சில பெண்கள் காலில் விழுந்து கிடப்பானுங்க. கதின்னு இவ தான் கதின்னு கிடப்பானுங்க. ஆனால் அந்த பெண்ணு வந்து நல்ல பொண்ணாக இருக்க மாட்டா, கெட்டவளாக இருப்பா. கெட்டவன் தெரிஞ்சு அவ காலிலே கிடப்பாங்க. அதுக்கு வந்து ஏழாம் இடத்துல மாந்தி இருக்கிறது தான் காயம். அதுபோக தேக ஆரோக்கியம் நல்லா இருக்காது, மெலிந்த உடல், இல்லற வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, குறைவான நட்பு, மனைவி மனைவி சொத்தையே அழிச்சு திம்பாங்க. சரியா? இந்த கோவலன் கதை தான், மறுபடியும் கோவலன் தான் வராரு. கோவலன் மாதவிக்காக கண்ணகி கிட்ட எல்லா பொருளையும் வாங்கி அழிச்சாராம். அந்த கதை மாதிரி தான் ஆயிரும். எட்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் அவமானம் தான். எட்டில் மாந்தி இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து கூட்டு கூட்டு மரணம் இருக்கும். இப்போ சில இடத்துல கூட்டு மரணம் நடக்கிறதுல ட்ரெயின் பஸ்ஸுலலாம் ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அந்த அது வந்து ஒரே நேரத்தில் அந்த சம்பவம் நடக்கும். அதுக்கு வந்து எட்டில் மாந்தி இருந்தாருன்னா அந்த சம்பவம் நடக்குன்னு சொல்லப்படுகிறது ஜோதிடத்தில். எட்டாம் இடத்துல மாந்த மாந்தி இருந்தாருன்னா கூட்டு மரணம் அப்படிம்பாங்க. அதாவது இவங்க மரணமாகும்போது அது எந்த வயசுலேருந்து சொல்ல முடியாது, அதை வந்து ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும் சில இதை. ஆனால் அவங்களுக்கு நேரங்காலம் சரியில்லைன்னா அந்த கூட்டு மரணம் நடக்கும். எட்டாம் இடத்துல மாந்தி இருந்தாலும் அவமானப்படுறது, தேக ஆரோக்கியம் கெட்டு போகிறது, அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறது, கண் பார்வை பிரச்சனை, சரியா, இதெல்லாம் இருக்கும். சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, வயிறு பசிச்சுக்கிட்டே இருக்கும். சரியா? துக்கமும் துயரமும் இருக்கும், வாட்டி வதைக்கும், நல்லா கேரக்டர் வைஸ் நல்லா இருக்காது. சரியா? மறைமுக நோய் இருக்கும், அதிகமாக கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் விரயமாக இருக்கும், ஒரு வெற்றி ஒன்று இருக்காது, தோல்வி தான், நல்ல விஷயமாக பார்க்கப்படாது. எட்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறது சிறப்பான அமைப்பு இல்லை. ஆனால் சிம்மத்தில் இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டாம் இடம் சிம்மமாகி சிம்மத்தில் மாந்தி இருந்தாருன்னா ஓரளவு பிரச்சனை இல்லை. சரியா? ஏன்னா சிம்மம் வந்து மாம் சிம்மத்தில் இருக்கிற மாந்தி கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி இருப்பார். சிம்மம் கன்னி இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற மாந்தி ஓரளவு அடங்கி ஒடுங்கி இருப்பார். கன்னி அவர் பிடிச்ச வீடு, சிம்மமும் அவர் பிடிச்ச வீடு தான். மற்றபடி மகர கும்பத்தில் இருந்தாலும் ஓரளவு கட்டுப்பாடோடு தான் இருப்பார். மற்ற இடத்துல இருந்தாருன்னா மாந்தியை கட்டுப்படுத்த முடியாது. ஓகே, சில வீடுகள் இருக்குது, ஒரு நாலு வீட்டில் மாந்தி இருந்தாருன்னா நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்துல மாந்தி பூ பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொன்னேன். ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா எல்லாம் குதர்க்கவாதியாக இருப்பாங்க. சரியா? பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும், பிள்ளைகளே இழக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா குழந்தைகள் இவர் அம்போன்னு விட்டுட்டு போயிடும். சரியா? கடைசி காலத்தில் அனாதை இல்லத்தில் தான் இருக்கணும், முதியோர் இல்லத்தில் தான் இருக்கணும். அந்த நிலைமைக்கு ஆளாக இருக்கும். இப்போ நிறைய பேர் முதியோர் இல்லத்தில் இருக்கிறாங்க, பிள்ளைகள்லாம் அம்போன்னு விட்டுட்டு போயிருங்க, அம்போ சிவசம்போன்னு விட்டுட்டு போயிருங்க. அப்படி விட்டுட்டு போனவங்களெல்லாம் பார்த்தோம்னா அவங்க ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருப்பார். பிள்ளைகளை வந்து பெற்றோரை கவனிக்காது, அந்த அமைப்பு இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படாது, ஒரே பிரச்சனையும் கவலையமாக தான் இருக்கும். தந்தை வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது, தோஷம் இருக்கும், தந்தைக்கு தோஷம் இருக்கும். தவறான தவறான பழக்க வழக்கங்கள், தவறான பாதையில் இருப்பாங்க. முறையற்ற உறவு முறை இருக்கும். பால் பால் உணர்வு வந்து முறையற்ற முறையில் இருக்கும். தன்னை காட்டில் வயதில் மூத்தவர்கள், விதவைகள், வயதான வே வியாதி ஸ்திரீகள் இவங்க கூட சகவாசம் வச்சுருப்பாங்க. பெண்ணாக இருந்தால் ஆண், ஆண் இருந்தால் பெண். இவங்களோட உறவு முறை வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. சரியா? செக்ஸுவல் லைஃப் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது, மாறுபட்ட முரண்பட்ட நிலையில் இருக்கும். பண கஷ்டமும் இருக்கும், சோதனையாக தான் இருக்கும். ஸோ ஒன்பதாம் இடத்துல மாந்தி இருக்க பிறந்தவர்களுக்கு அந்த ஏற்றம்னு சொல்ல முடியாது. பத்தாம் இடத்துல மாந்தி இருக்கலாம். பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா தொழிலில் ஒரு மேன்மை, பதவி உயர்வு, அந்தஸ்து எல்லாமே இருக்கும்.
ஜாதகரும் நல்லா இருப்பார். சரியா? கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவார். இருந்தாலும் அதை வெளிப்படுத்த மாட்டார். வெளியே வந்து தன்னை நாத்திகன் மாதிரி இருப்பார். ஆனால் வீட்டுக்குள்ளே பிள்ளையார் வச்சு கும்பிடுவார். அப்படிலாம் சிலர் இருக்கும். ஆனால் கஞ்சனாக இருப்பான். அடுத்தவனுக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான். தானே எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. சரியா? தனக்கு தனக்குன்னு வாழ்வாங்க. பிறருக்கு எதையும் செய்ய மாட்டாங்க. தனியாக அனுபவிக்கணும்பாங்க. ஆனால் தொழில் பண்ணி நல்லா காசு பணம் சம்பாதிச்சு ஓரளவு பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க. மனைவி மக்கள் கூட சரியாக கவனிக்க மாட்டாங்க. சரியா? சுயநலம் மிக்கவர்களாக இருப்பாங்க. இந்த பத்தாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு சுயநலம் அதிகமாக இருக்கும். பதினொன்றாம் இடம் நல்ல இடம் தான். பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருக்க பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அரச வாழ்வு இருக்கும். சரியா? இருந்தாலும் நிறைய பெண்கள் சகவாசம் இருக்கும். அரசனாலே சகவாசம், பெண்கள் சகவாசம் இருக்கும். ஏன்னா அரசனுக்கு தான் அந்த காலத்தில் அந்த புறம் இருக்கும். அந்த புறத்தில் தான் நிறைய பெண்கள் இருப்பாங்க. அது வந்து லாஜிக் இருக்குது. அதனால் அரச வாழ்வு கிடைக்கிறதுனால இவங்களுக்கு பெண்கள் சகவாசம் அதிகமாக இருக்கும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். இதை வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆண்களை மட்டும்தான் குறை சொல்ல முடியாது, பெண்களுக்கும் இருக்குது. சரியா? சமுதாயத்தில் வந்து பலன்கள் வந்து எல்லாத்துக்கும் சரிவிதமாக தான் போகும். ஆணோ பெண்ணோ அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் சில மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். அதுபோக வந்து எப்பயுமே இவங்க வந்து மற்றவங்க கூட கொஞ்சம் சந்தோஷமாக கூத்து அடிச்சுட்டு சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அதிகாரம் இருக்கும், ஆணவமும் இருக்கும். கொஞ்சம் தலைமை பதவிகளை தேடி வரும். அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பதவிகள் இருக்கும். நல்ல அமைப்பு தான். தனிப்பட்ட முறையில் நல்ல அமைப்பு தான். கொஞ்சம் என்ன கொஞ்சம் கு குடியும் கூத்தாட்ட கு இதுமாக இருப்பாங்க. குடியும் குடித்தனமாக இருப்பாங்க. பெண்கள் சவாசம் அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் கொஞ்சம் வெளி உலகத்துக்கு நல்லவனை காட்டிக்கிடுவாங்க. பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து கால்கள்லாம் குறுச குட்டியாக இருக்கும். முட்டிக்காலுக்கு கீழே முழங்காலுக்கு கீழே கால்கள்லாம் கொஞ்சம் சிறுசாக இருக்கும். உடலுக்கும் காலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். சரியா? இடுப்பு கீழே வேறு மாதிரி இருக்கும் உடல் அமைப்பு. ஓகே. பன்னெண்டாம் இடம் அயனசேன போகம். பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறது கனவு தான், தீய கனவுகள் தான். படுத்தா தூக்கம் வராது, பண விரயம் இருக்கும், கெட்ட கனவுகள் வரும், பாவச் செயலை ஈஸியாக செய்வாங்க, துரதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும், கீழ்த்தரமான பெண்களோட சிநேகிதம் இருக்கும். சரியா? கீழ்த்தரமான பெண்கள்கிட்ட சகவாசம் வச்சுக்கிட்டு அதிலேயே மூழ்கி போய் கிடப்பானுங்க. சில பேருக்கு மூட்டு வலி, முட்டு பிரச்சனைலாம் இருக்கும். சில பேருக்கு மூட்டில் பிரச்சனை வருதுன்னா பன்னெண்டாம் இடத்துல மாந்தி சம்மந்தப்பட்டிருப்பார். இன்றைக்கி அது ஒரு பெரிய வியாதியாக இருக்குது. சரியா? பெண்களுக்கு நிறைய வருது. அந்த பீரியட் முடிஞ்சிருச்சுன்னா, பீரியட் டைம் முடிஞ்சிருச்சுன்னா மூட்டு வலி வந்துடுது பெண்களுக்கு. பெண்களுக்கு வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே அந்த பீரியட்ஸ் ஆகாது, நின்று போயிடும். அந்த இது படுறது, அது ரத்தப்போக்கு நின்று போச்சுன்னா அவங்களுக்கு மூட்டு வலியில் தான் போய் முடியும். அதோட எஃபெக்ட் வந்து மூட்டு வலியில் தான் போய் முடியும். அப்படி மூட்டு வலி வரவங்களுக்கெல்லாம் அந்த பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருப்பார். சரியா? மேக்ஸிமம் பார்த்து ஒரு அனலைஸ் பண்ணோம்னா அது வருது. மொத்தத்தில் ஒரு இது மோசமான அமைப்பு தான். வீண் விரயம் இருக்கும், இழிவான சொற்கள் இருக்கும், கொஞ்சம் உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். சரியா? பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறவங்க கொஞ்சம் சோதனையும் சோம்பல் அறிஞ்சவங்கள தான் இருப்பாங்க. நான் அந்த விதமாக பார்க்கப்படாது. அதுபோக மாந்தி நின்ற ராசிநாதன், மாந்தி எந்த வீட்டில் இருக்கிறாரு, மேசமாக ரிஷபமாக கடகமாக ஏதோ ஒரு வீட்டில் இருக்கிறாரு. அந்த வீட்டு ராசிநாதன், அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் கேந்திர திரிகோணத்தில் இருந்தாருன்னா ஜாதகருக்கு வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கும். இப்போ மாந்தி வந்து உங்களுக்கு வந்து மேசத்தில் இருக்கிறாரு. மேசத்துக்குரியவன் யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து கடகத்திலேயோ துலாமிலேயோ மகரத்திலேயோ இருந்தாருன்னா ஓரளவு பரவாயில்லை. இல்லைன்னா செவ்வாய் வந்து சிம்மத்திலேயோ தனுசுலேயோ இல்லைன்னா சிம்மம் தனுசு, ஆமாம் அதான் கோணம் வரும், ரெண்டு வீடு கோணம் வரும். ஏன்னா மேசத்துக்கு வந்து அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம். அதாவது மாந்தி நின்ற வீட்டுநாதன், மாந்திக்கு வீடு கொடுத்த அந்த ராசிநாதன் வந்து மாந்திக்கு வந்து கேந்திரத்தில் இருக்கணும். நாலு ஏழு பத்துலேயோ இல்லைன்னா அஞ்சு ஒம்பதுலையோ இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு ஓரளவு செல்வாக்கு சொல்வாக்கு இருக்கும், இடம் மனை வீடு இருக்கும், நல்ல ஒரு நல்ல நிலைமையில தான் வாழ்வார். இதெல்லாம் வந்து ஒரு சாய்ஸு. மாந்தியால் ரொம்ப கடுபலன்கள் இருக்குது, இருந்தாலும் ஜோதிடத்தில் சில விதி விலக்கு இருக்குது. சரியா? மாந்திக்கு வீடு கொடுத்த நாதன் மாந்திக்கு வந்து கேந்திரத்திலேயோ கோணத்தில் இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்கள் இருக்காது, சில அமைப்புகளில் யோகம் இருக்கும். அதுபோல் லக்கணத்திற்கோ ராசிக்கோ மாந்தி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாருன்னா அந்த ஜாதகன் வந்து துர் ஆவிகளால் பிடிக்கப்பட்டிருப்பான். இப்போ நீங்கள் வந்து ராசி தனுசு ராசியில் இருக்கிறீங்க, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துல மா மாந்தி இருந்தாருன்னா சில கெட்ட ஆவிகளோட சகவாசம் இருக்கும். சரியா? இவங்களாம் ஆஞ்சநேயரை வழிபடணும், கம்பல்சரியாக வழிபடணும். தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்க, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ, ஆறாம் இடம்னா ரிஷபம், எட்டாம் இடம்னா கடகம், பன்னெண்டாம் இடம்னா விருச்சிகம், இந்த மூணு இடத்துல மாந்தி இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து உடலால் சில பிரச்சனைகள் இருக்கும், உடலால் மனதால் சில பிரச்சனைகள் இருக்கும். லக்கணத்துக்கும் இருந்தாலும் பிரச்சனை இருக்கும். லக்கணத்துக்கு இருக்கிறது வாழ்நாள் முழுக்க இருக்கும், ராசிக்கு இருக்கிறதுக்கு ராசியில் இருக்கிறது உடம்பை பிடிச்சி ஆட்டும். சரியா? அதனால் ரெண்டையும் விதம் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கணும். லக்கணங்கிறது வேறு, ராசிங்கிறது வேறு. ஆனால் லக்கணத்துக்கும் ராசிக்கும் ஆறு எட்டு பன்னெண்டில் மாந்தி இருந்தாருன்னா அந்த துர்ஆவிகளோட சகவாசம் இருக்கும். உங்களை அறியாமலேயே அந்த துர்ஆவிகள் உங்களை பிடிச்சிருக்கும். சரியா? அதனால தான் சில பேருக்கு சில சம்பவங்கள் நடக்குது, சில அசௌ அசௌகரியங்கள் நடக்குது, அதை சொல்ல முடியாமல் வெளியே திண்டாடிட்டு இருப்பாங்க. திடீர் திடீர்னு பிரச்சனை வருது, நோய் தாக்கம் இருக்கிறது, இதெல்லாம் வர்றது காரணம் அந்த துர்ஆவிகள் சகவாசம் தான். இதுக்கு இதுக்கு வந்து வழிபாடு ஆஞ்சநேயரை தான் கும்பிடணும். சனிக்கிழமை குளிகை நேரத்தில் கும்பிடணும். சனிக்கிழமை குளிகை நேரம் எப்போ வருது? சனிக்கிழமை குளிகை நேரம் பார்த்தோம்னா ஆறு டு ஏழரை ஈவினிங், அந்த நேரம் போய் சாமியை கும்பிடலாம். இல்லைன்னா காலையிலையும் கும்பிடலாம். ஆஞ்சநேயர் ஆறு டு ஏழரை மார்னிங் அல்லது ஈவினிங் கும்பிட்டோம்னா அந்த தோஷமெல்லாம் விளங்கும். அடுத்து மாந்தியிலுக்கு மாந்திக்கு ஏழாம் இடத்துல புதன் இருந்து சுவரில் பார்க்கப்பட்டாலுமே இவங்க வந்து நல்ல நிலைமையில இருப்பாங்க. மாந்திக்கு ஏழாம் இடத்துல புதன் இருக்கணும், இருந்தாருன்னா மாந்தியே பார்ப்பார். சரியா? மாந்திக்கும் புதனுக்கும் ஒரு புரிதல் உண்டு. அதனால் புதன் மாந்தியை பார்த்தாலும் ஓரளவு நல்ல வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். சரி நேயர்களே, இன்னும் நிறைய இருக்குது. மாந்தியை பற்றி நிறைய சொல்லலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகங்களுடைய ஒரு கோஆர்டினேஷன் என்னென்னு நிறைய இருக்குது. அதுக்கு வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மற்ற கிரகங்களோட மாந்தி கோஆர்டினேட் பண்ணார்னா என்ன பலன்களை கொடுப்பாரு, மாந்தி சேர்க்கையும் பலன்கள்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அது தசாபுத்தியில் அதோட எஃபெக்ட் இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். எதுவும் சந்தேகம்னா கேளுங்க. ஜனனஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க, வாட்ஸ்அப்பில் அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். தனுசு ராசிக்கு எப்பயுமே சலுகை உண்டு. மாந்தி ஒரு பத்தாவது கிரகம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாத கிரகம் மாந்தி. அந்த ஆவி உலக தலைவனின் அட்டகாசமும் இருக்குது, அதிர்ஷ்டமும் இருக்குது. ரெண்டும் செய்வார், அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், அட்டகாசமும் பண்ணுவார். ஒரு மாயமான கிரகம்தான் சனி புத்திரன். அந்த மாந்தி பகவான் கோயில் வந்து இருக்குது, இவருக்குன்னு தனி சந்நிதி இருக்குது. எங்கே இருக்குன்னா திருவலங்காடில் இருக்குது, வடநாதீஸ்வரர் கோயிலில் இருக்குது. அங்கே சிவன் வந்து மாந்தீஸ்வரராகவே இருக்கிறாரு. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, அங்கே போகணும். அது வந்து சென்னை தாண்டி போகணும். இங்கே மற்ற இடத்துல இருக்கிறவங்க வந்து ஆஞ்சநேயரை கும்பிடுங்க, சரியா? பக்கத்தில் இருக்க கோயிலில் ஆஞ்சநேயரை கும்பிட்டாலே போதும். அந்த நேரங்காலம் பார்த்து கும்பிடணும். சனிக்கிழமை ஆறு டு ஏழரை ஈவினிங் அல்லது மார்னிங் போய் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம் தீரும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.